உலக புகழ்பெற்ற பல எழுத்தாளர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது குழந்தைகளை பற்றின ஏதாவது ஒரு கதையை எழுதியிருக்கிறாங்க. அல்லது தங்களுடைய மிக முக்கியமான நாவல்களில் எங்கேயாவது ஒரு குழந்தையை பற்றிய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பகுதியாவது எழுதியிருக்கிறாங்க அப்படின்றத நிறைய எழுத்தாளர்களை நம்ம வாசிக்கும் பொழுது தெரிஞ்சிக்க முடியுது. அதன் வகையில் குழந்தைகளை பற்றின கதைகள் எழுதின ரஷ்யாவுடைய மிக முக்கியமான எழுத்தாளராக இருந்த டால்ஸ்டாயினுடைய இரண்டு கதைகளை உங்களோட முன்னவே பகிர்ந்திருக்கேன். இப்போது அதே டால்ஸ்டாயினுடைய மூன்றாவது ஒரு கதையை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு நாட்டினுடைய ராஜாவுக்கு பல நாளாக மனசில் ஒரு மூணு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த மூணு கேள்வி, எது சரியான நேரம், அதாவது எந்த நேரத்தில் நாம் எதை செய்யணும் அப்படின்னு எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற வகையில் எது சரியான நேரம் அப்படின்னு ஒரு கேள்வி. இரண்டாவது, யார் சரியான நபர், இப்போது இவங்களோட நம்ம பழகலாமா, இவங்களோட பழக வேணாமா, யார் சரியான நபர் அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பமான மனநிலை. அதனால் யார் சரியான மனிதர்கள் அப்படிங்கிற இரண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, எந்த செயல் நாம் செய்யக்கூடிய செயல், எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற இந்த மூணு கேள்விக்கான விடை யார் சொல்கிறாங்களோ அந்த ஊரில் அவங்களுக்கு மிக அதிகமான சன்மானங்களையும் பரிசு பொருட்களையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ராஜா ஒரு நாள் தன்னுடைய அரண்மனையில் அறிவிக்கிறார். எது சரியான நேரம் அப்படின்றதுக்கு அந்த வந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான பதில்களை சொல்கிறாங்க. அதாவது மாதம், கிழமை, நாளெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு அடுத்த இதெல்லாம் பண்ணணும், என்னென்னலாம் நம்ம பண்ணக்கூடாது, எது எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு வச்சு அதன்படி நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் நமக்கான சரியான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ராஜாவுக்கு கன்வின்ஸ் ஆகலை. அப்போது இதை போல் எக்கச்சக்கமான பதில்களை கொடுக்குறாங்க. அல்லது நாம் அப்படி சரியான நேரத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஒரு ஜோசியக்காரனாக இருக்கணும், அல்லது ஒரு மெஜிஷியனாக இருக்கணும், இப்படி பல்வேறான பதில்கள் சொல்கிறாங்க. ராஜாவுக்கு திருப்தி ஆகலை. சரி, இரண்டாவது கேள்விக்கு போகிறாங்க. இரண்டாவது கேள்வி என்ன, யார் சரியான நபர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுலேயும் நபர்கள் யார் அப்படின்றத எப்படி நம்ம இது பண்ண முடியும்? ஒருத்தர் வந்து சயின்டிஸ்ட்டு தான் முக்கியமான நபர் அப்படின்னு சொல்கிறான், ஒருத்தர் வந்து போரில் போய் சண்டை போடுறவன் தான் முக்கியமான நபர் அப்படின்னு சொல்கிறான், இன்னொருத்தர் வந்து கலை வேலைப்பாடுகளை செய்யக்கூடிய ஆட்கள் முக்கியமான ஆட்கள் சொல்கிறான், ராஜா முக்கியமான ஆட்கள் சொல்கிறான், மந்திரிகள் முக்கியமான ஆட்கள் சொல்கிறான், டாக்டர்ஸ் முக்கியமான ஆட்கள்னு இப்படி அந்த பதில் போய்கிட்டே இருக்குது. மூணாவது கேள்விக்கு எது சரியான வேலை அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போது ஒரு போர் வீரனாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான வேலை, ஒரு மெஜிஷியனாக இருக்கிறது தான் முக்கியமான வேலை, ஒரு டாக்டராக இருக்கிறது தான் முக்கியமான வேலை, அடுத்து மந்திரியாக இருக்கிறது முக்கியமான ரா இப்படி பல்வேறான பதில்கள் போயிட்டே இருக்குது. ராஜாவுக்கு இதில் எதுவுமே கன்வின்ஸ் ஆகலை. அதனால் யாருக்கும் எந்த விதமான பரிசுமே கொடுக்கல. கொடுக்காம அவர் ஒரு விஷயம் யோசிக்கிறார். என்னென்னா, அந்த நாட்டினுடைய ஒரு பகுதியில், ஒரு காட்டு பகுதியில் ஒரு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு துறவியை பற்றி அவருக்கு தெரியும். அந்த துறவி ஒரு அறிவான ஒரு மனிதர். அந்த துறவிக்கு கண்டிப்பாக இதுக்கான பதில் கிடைக்கும், நம்ம அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
அந்த துறவி எந்த விதமான ராஜாவையோ யாரையோ சந்திக்காத ஒரு நபர், அந்த காட்டை விட்டு எங்கேயும் வெளியே வராத ஒரு நபர். அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், தன்னுடைய உடையை ஒரு சாதாரணமான ஒரு மனிதனாக மாற்றிக்கிட்டு ஒரு குதிரையில் ஏறி அந்த துறவி இருக்கக்கூடிய பகுதிக்கு போகிறாரு. கூட ஒரு பாதுகாவலரை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த துறவியினுடைய இடம் அடைந்த உடனே அந்த பாதுகாவலரை வெகு தூரத்திலே நிற்க வச்சுட்டு, நீ இங்கே இரு, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த குடிசை பகுதிக்கு போகிறார். அந்த குடிசை பகுதிக்கு முன்னாடியே குதிரையை நிறுத்திட்டு அந்த குடிசைக்கு போகும் பொழுது அந்த பெரியவர் அந்த வீட்டினுடைய முன்னாடி தன்னுடைய மண்வெட்டியை ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு பள்ளம் போட்டுக்கிட்டு இருக்கிறார். அந்த துறவிக்கிட்ட போகிற அந்த மன்னன், நான் உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஒரு மூன்று கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும், அதுக்காக நான் வந்திருக்கேன், அதுக்கான விடை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. என்ன உன்னோட மூணு கேள்வி அப்படின்னும்போது, எது சரியான நேரம், யார் சரியான நபர்கள், எந்த வேலை சரியான வேலை அப்படின்னு இந்த மூணு கேள்விக்கு எனக்கு விடை தெரியணும் அப்படின்னு சொன்னதும் அந்த துறவி எந்த பதிலுமே சொல்லாமல் திருப்பி அந்த மண்வெட்டியை கொண்டு மண்ணை தோண்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த ராஜா என்ன பண்ணுறாரு, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, அந்த மண்வெட்டி என்கிட்ட கொடுங்க, நான் கொஞ்சம் நேரம் தோண்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணை வந்து மண்வெட்டியை கொண்டு தோண்ட ஆரம்பிக்கிறார். அப்போ கொஞ்ச நேரம் தோண்டினதுக்கு பிறகு திருப்பியும் திருப்பி அந்த மூணு கேள்வியை கேட்குறாரு. திரும்பவும் அந்த துறவி எந்த விதமான பதிலுமே சொல்லலை. சொல்லாமல் சரி கொஞ்ச நேரம் அந்த மண்வெட்டி என்கிட்ட கொடுங்க, கொஞ்ச நேரம் நான் தோண்டுறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்குறாரு. இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, வேணாம் நானே தோண்டுறேன், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் அப்படின்னு தோன்றேன்ட்டு ஒரு மணி நேரம் பள்ளம் தோண்ட ஆரம்பிக்கிறாரு. இப்படி இன்னொரு ஒரு மணி நேரம் போகுது, ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் போயிட்டே இருக்குது. மாலை வந்துடுது, சூரியன் அஸ்தமிக்கிற நேரமும் வந்துடுது. கடைசியில் அந்த ராஜா அந்த மண்வெட்டியை கீழே போட்டுட்டு, ஐயா பெரியவரே துறவியே, நான் உங்ககிட்ட பதில் கேட்டு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேர் இருக்கிற பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு தாடி வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் வயிற்றுல ரத்த காயத்தோட இந்த இடத்த நோக்கி வராரு. இப்படி காயத்தோடு வந்திருக்கக்கூடிய அந்த நபருக்கு ராஜாவும் துறவியும் சேர்ந்து தாங்கிட்டு இருக்கக்கூடிய கர்ச்சீஃபு, துண்டு இது எல்லாத்தையும் கொண்டு அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறாங்க. ரத்தம் நிற்கவே இல்லை. வச்சு அழுத்தி அழுத்தி அந்த ரத்தத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு பிறகு ரத்தம் வந்து நிற்க ஆரம்பிக்குது. அந்த நபர் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்குறாரு, தண்ணி கொடுக்குறாங்க. ரத்தத்தை நிறுத்தின பிறகு பொறுமையாக அந்த நபரை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு படுக்கையில் படுக்க வச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்குறாங்க. அப்போது அங்கே இந்த ஒரு குளிர்ந்த காற்று, இவ்வளோ வே காலையிலேருந்து மண் வெட்டின வேலை, இப்போ இந்த நபருக்கு செய்த வேலைன்னு சொல்லி ரொம்ப டயர்டில் ராஜா அப்படியே படுத்துடுறாரு. அப்போ காலையில் எழுந்து பார்த்தோம்னா நம்ம எங்கடா இருக்கிறோம் அப்படின்னு யோசிக்கிறாரு ராஜா. அந்த ராஜா எழுந்த நேரத்துக்கு பார்த்தா தனக்கு அருகாமையிலே அந்த தாடி வைத்திருக்கக்கூடிய நபர் ராஜாவை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறான். ராஜாவை பார்த்து உட்காந்துட்டு இருக்கிற அந்த மனிதர் ராஜாவை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு, நீங்கள் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது, நான் ஏன் உங்களை மன்னிக்கணும் அப்படின்னு ராஜா கேட்குறாரு. உங்களுக்கு என்ன தெரியாது, ஆனால் உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய வீட்டு சொத்தெல்லாம் வந்து பிடுங்கிட்டு என்னுடைய தம்பியை வந்து நீங்கள் தூக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. அதில் வந்து உங்கள் மேலே கடுமையான கோபத்தில் ஏற்பட்டு உங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை போல் இந்த துறவியை பார்க்க வரீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் மாறு வேஷத்தில் காட்டு வழியாக வந்தேன், உங்களை கொலை பண்ணுறதுக்காக வந்தேன். எப்படியோ உங்களுடைய பாதுகாவலருடைய கண்ணில் பட்டு அவர் என்னை காயப்படுத்தின நேரத்தில் தான் நான் தப்பிச்சு இப்படி உங்ககிட்ட வந்தேன். ஆனால் வந்த நீங்கள் நீங்கள் இப்படி என்னை நீங்கள் தான் என்னை என்னோடய உயிரை காப்பாற்றிருக்கீங்க. அப்படி நீங்கள் செய்த இந்த உதவிக்கு உங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு நான் சேவை செய்யக்கூடிய ஒரு ஆளாகவும் என்னுடைய மகனையும் உங்களுக்காக நான் சேவை செய்யக்கூடிய ஒரு இடத்துல நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமைக்கு நான் வருந்துறேன், உங்களுக்கு உங்ககிட்டேருந்து நான் பறித்த அந்த இடத்த உங்களுக்கே நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீங்கள் என் மீது வந்து விரோதம் கொள்கிறதுக்கான அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த நபரை தானே வந்து மருத்துவம் பார்க்கறதுக்காக தன்னுடைய அரண்மனைக்கு அனுப்பி வைக்கிறாரு அந்த இடத்துல. சரி, இறுதியாக நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அந்த குடிசையை விட்டுட்டு வெளியே வரும் பொழுது அந்த துறவியை பார்க்குறாரு. அந்த நேற்று பள்ளம் தோண்டின இடத்துல விதைகளை விதைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ போகிறதுக்கு முன்னாடி, ஐயா துறவியே, திருப்பவும் கேட்குறேன், எனக்கு அந்த மூணு கேள்விகளுக்கான விடை சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, உனக்கான விடையை ஆல்ரெடி கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ராஜா ஷாக் ஆயிடுறாரு. என்னங்க எங்கே விடை கிடைச்சிது, புரியல எனக்கு அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா, நேற்று நீ வந்து என்னை பார்க்கறதுக்காக வந்த, நான் ஒரு வயதானவன், நான் வேலை செஞ்சிட்டு இருக்கிற கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்து நீ என்கிட்ட இருந்து வாங்கி என் மேலே இறக்கப்பட்டு என்னோடய வேலையை நீ செய்த. அப்போ அந்த நேரத்தில் அந் நீ செய்த அந்த நேரம், எனக்காக உதவி பண்ண அந்த நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். உனக்கு அந்த நேரத்தில் நான் மிக முக்கியமான நபர், நீ செய்த வேலை முக்கியமான வேலையாக இருந்தது. அதுக்கு அடுத்து ஒரு நபர் காயப்பட்டு வந்தான், அவன் உன்னை கொலை பண்ணுறதுக்கு வந்தான். ஆனால் அதெல்லாம் உனக்கு தெரியாது. அவன் ஒருத்தர் ரத்த காயத்தோடு இப்படி வரானேன்னு சொல்லி அந்த நேரத்தில் நீ அவனுக்கு உதவி பண்ண. அவனுக்கு அந்த நேரத்தில் அந்த உதவியும் முக்கியமான ஒரு வேலையாக இருந்தது, அந்த நபரும் முக்கியமான நபராக இருந்தாங்க. அதனால் இதுதான் உனக்கான விடை அப்படின்னு உடனே ராஜா யோசிக்கிறார். ஓஹோ, என்னடா இது, நம்ம பெரிய ஒரு விடையை தேடி வந்தோம்னா இந்த விடை இவ்வளோ சாதாரணமாக இருக்கேன்னு யோசிக்கிறாரு. அப்போ திருப்பியும் அந்த துறவி சொல்கிறாரு, இப்பொழுது இந்த கணம் இது மட்டும்தான் வந்து நிலை, இது மட்டும்தான் முக்கியம். இந்த நேரத்தில் உன்னோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் முக்கியமானவங்க, இந்த நேரத்தில் நீ செய்யக்கூடிய வேலை என்பது தான் முக்கியமானது, இதுதான் மனித பண்பு, இந்த பண்பு தான் கடவுளுடைய செயல் அப்படின்னு அந்த துறவி சொல்கிறாரு. இந்த நேரத்தில் நீ செய்யக்கூடிய நன்மை, யாருக்கு நன்மை செய்கிற, என்ன நன்மை செய்கிற, எந்த நேரத்தில் நன்மை செய்கிற அப்படிங்கிற இந்த கணம் ரொம்ப முக்கியமானது, அதுதான் உனக்கான விடை அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொன்னதும் அதை கேட்டுட்டு அங்கிருந்து அந்த ராஜா விடைபெறாரு. இதுதாங்க இந்த கதை. அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் நாம் வந்து வாழ்கிறது, நவ் இந்த டைம்.
நாளையை நினச்சி ரொம்ப வ- வருத்தப்பட்டுட்டு, நாளைக்கு நினச்சி எப்போ நடக்க போகிறத நினச்சி கனவு காண்றது, இதெல்லாம் இல்லாமல் நேற்று நடந்ததை நினச்சி வருத்தப்பட்டு அது இப்படி ஆயிடுச்சேன்னு நம்மளுடைய லைஃப்பை க வீணடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மொமெண்ட்டில் நாம் வந்து உருப்படியாக வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் மூலயமாக டால்ஸ்டாய் நமக்கு சொல்ல வர மிக முக்கியமான விஷயம். இந்த உலகில் அவதரித்த பல அறிவாளிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுவாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, நவ் அப்படிங்கிறது இந்த கணம் தான் ரொம்ப முக்கியம். அதை நாம் பல இசங்களில் சொல்லலாம். ஆனால் இந்த கதையின் மூலயமாக நாம் இந்த மூணு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.